வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
என் பேர் அன்பழகன். என்னோடய ஊர் நீடாமந்துறை பக்கத்தில் ஒரு கிராமம், ஒரு பெரம்பூர் ஊர்.
சரிங்க. இப்போ வந்து இந்த கருவி மூலம் தென்னை மரம் ஏறிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
இது எத்தனை வருஷமாக அந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு 8 வருஷம் பண்ணிட்டுருக்கேன்.
சரி, இந்த கருவி என்ன விலைக்கு வாங்குனீங்க, எங்கே வாங்குனீங்க?
4500 ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஆ.
கேரளாவில் ஒரு இடத்துல வாங்கினேன்.
சரிங்க.
நான் அங்கே தான் கற்றுக்கிட்டேன், அங்கே தான் வாங்கினேன்.
ஆ. சரி, இந்த கருவி மூலம் இப்போ ஒரு நாளைக்கு எத்தனை மரம் ஏறுவீங்க?
ஒரு 100 மரம் ஏறலாம்.
இந்த கருவி இல்லாமல் ஆள் மூலம் ஏறுறவங்க எத்தனை மரம் ஏறுவாங்க?
அவங்கெல்லாம் ஏற முடியாது. ஒரு 30 மரம் ஏறுவாங்க.
30 அதிகபட்சம் 30 ஏறுவாங்களா?
30 தான் ஏறுவாங்க.
இந்த கருவி மூலம் நீங்கள் 100 மரம் ஏறுறீங்க.
100 மரம் ஏறுவாங்க.
ஒரு மரத்துக்கு எவ்வளோ நீங்கள் சார்ஜ் பண்ணுறீங்க?
தோப்பாக இருந்தால் 30 ரூபாய்க்கு வாங்குறோம்.
ம்.
சாதாரண லோக்கலில் ஒரு 5-10 மரம் கொடுத்தாங்கன்னா 50 ரூபா.
50 ரூபா வாங்குறீங்களா?
இந்த மாதிரி.
சரிங்க. இந்த கருவி வந்து இப்போ கோயம்புத்தூர்லேயும் கிடைக்குது, நீங்கள் கேரளாவில் வாங்கணும்னு சொல்கிறீங்க. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசங்க?
கேரளாவில் வந்து அப்போலேருந்து அனுபவப்பட்டு அவங்க செஞ்ச இடம் அது.
ஆ.
அதை பார்த்து காப்பி அடித்தது தான் கோயம்புத்தூரில்.
ம்.
ஒரு 2-3 இடத்துல நான் வாங்கி பார்த்தேன்.
ம்.
மேலே போயிட்டு நைஸாக இருக்கிற மரம்லாம் ஸ்லிப் ஆகி கீழே விழுற மாதிரி ஆகிடும், கவ்வாது.
ம். ம். ம்.
கேரளா மிஷின்னா அவங்க ஃபஸ்ட்லேருந்து அனுபவப்பட்டு இந்த மாதிரி செஞ்சதுனால நமக்கு ஈஸியாக இருக்குது ஏறத்துக்கு, எந்த ஆபத்தும் கிடையாது.
ம். ம். இந்த மாதிரி எத்தனை மிஷின் நீங்கள் வச்சுருக்கீங்க?
என்கிட்ட ஒரு 15 மிஷின் இருக்குது.
ஆ.
15 பேர் வச்சுருக்கிறேன்.
ஆ. ஆ, சரிங்க. இப்போ இந்த கருவி மூலம் இப்போ அனுபவம் இல்லாதவங்க ஏற முடியுமாங்க?
முடியாது.
ஆ.
ரொம்ப ட்ரைனிங் வேணும்.
ஆ. ஓ, இந்த கருவியாக இருந்தாலும் பயிற்சி இருந்தாலும் ஏற முடியும்.
பயிற்சி இருந்தால் தான் ஏற முடியும்.
நீங்கள் வந்து எப்படி இப்போ இந்த கருவி இல்லாமல் நீங்கள் தனியாக போய் மரம் ஏறுவீங்களா?
ஃபஸ்ட்டு நான் கயிறு போயிட்டு தான் ஏறிக்கிட்டு இருந்தேன், இந்த கருவி இல்லாமல்.
ஆ. ஆ.
அப்படி ஏறிட்டு இருக்கக்குள்ள இந்த மாதிரி ஏறுறவங்க கேரளாவில் இருந்தாங்க.
ஆ.
அவங்கள்ட்ட போய் நான் கேட்டேன். பஸ்ஸில் இந்த கருவி கை கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ம்.
கயிறு போட்டு ஏறிட்டு நெஞ்செல்லாம் தேஞ்சி இப்படி தான் ஏறினேன்.
ம். ம். ம்.
அப்புறம் அவங்க கூடயே போய் பழக்கப்பட்டு பழக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிஷினை கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு ஏற கற்றுக்கிட்டேன்.
ம். ம்.
இப்போ அங்கேருந்தே வாங்கிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டேன்.
ஆ, சரி. சரிங்க அன்பழகன், நீங்கள் வந்து இது வந்து நான் இப்போ எடுக்கிறது வந்து Pasumai Saral அப்படிங்கிற யூடியூப்புக்காக எடுத்துகிட்டு இருக்கேன்.
சரிங்க.
இதை வந்து யூடியூப்பில் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம்.
சரிங்க.
இதை பார்க்குறவங்க உங்களோட தொடர்பு கொள்வாங்க.
சரிங்க.
தொடர்பு கொண்டாங்க சந்தேகங்களும் கேட்பாங்க. எங்கள் வீட்டுக்கு இல்லை எங்கள் தோப்புக்கு வருவீங்களான்னு கேட்பாங்க.
சரிங்க.
அந்த மாதிரி வரும்போது நீங்கள் வந்து நம்ம Pasumai Saral சார்பாக நீங்கள் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அன்போடு ஒரு அழைப்பு விடுத்து வேண்டுகோளை விடுக்கிறேன்.
ம். சரிங்க.
வேறு எதுவும் தகவல் இருக்கா?
நான் இப்போ இந்த மிஷின் வாங்கினது வந்து சும்மா கொஞ்சம் வட்டிக்கு வாங்கிட்டு தான் ஒரு 15 மிஷின் வாங்கினேன். இது வேளாண்மை துறையில் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அவங்க ஏதோ உதவி பண்ணி நமக்கு ஒரு 5 மிஷின் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் உதவியாக இருக்குது நம்மளுக்கு. இன்னும் 4-5 பேரை வளர்த்து விட்டு விவசாயத்துக்காக நிறைய பேரை வளர்த்து விட்டு மரம் ஏறது கஷ்டம் இல்லாமல் நான் ஆளுங்களை கொடுக்க முடியும்.
ஆ, ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரிங்க, நன்றி.
ஓ.